100இல் 60 வீதமான சம்பள அதிகரிப்பு ஆசிரியர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்பதற்காகவே ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றனர்.
இலவச கல்வியை படிப்படியாக தனியார் மயப்படுத்தும் அந்த பொல்லாத செயற்பாட்டை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும்.
இன்றைய தினத்திலிருந்து எமக்கு 2 கிழமைக்கிடையில் வழங்காவிட்டால் நாங்கள் 26ஆம் தேதி சுயின போராட்டத்தின் ஊடாக கொழும்பிலே ஒன்று திரள்வதற்கு உறுதி பூண்டிருக்கின்றோம்.
2022ஆம் ஆண்டு அது ஒரு பகுதி தான்.
දිනා ගැනීමේ සටනේ කලාප මට්ටමින් පැවැත්වෙන අවස්ථාවේදී අපි වවුනියා ප්‍රදේශයේ
சம்பள முரண்பாட்டை நீக்குதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வவுனியா மாவட்டத்தில் பணியாற்றும் ஆசிரியர்கள், அதிபர்கள் நேற்றைய தினம் மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலும் பேரணியிலும் ஈடுபட்டிருந்தனர். வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக 2 மணியளவில் ஆரம்பித்த குறித்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சம்பள முரண்பாட்டை நீக்கு, 3ல் 2 சம்பள பகுதியை வழங்கு, இலவச கல்வியை தாரை வார்க்காதே, ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய், மாணவர்களின் போசாக்கு நிலையை உறுதி செய், போதைப் பொருளை கட்டுப்படுத்தி பெற்றோரிடம் பணம் அறவிடுவதை நிறுத்து, ஆசிரியர் சேவையில் பதவியுயர்வு வழங்கு, கல்வியை தனியார் மயப்படுத்தாதே, இலவச கல்வியை பலியிடாதே, சுற்று நிறுவனங்களால் சுமையை அதிகரிக்காதே, ஆசிரியர்களின் உரிமையை நிலைநிறுத்தி போன்ற கோஷங்கள் எழுப்பியவாறும் பதாதைகளை தாங்கியவாறும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் அங்கிருந்து வவுனியா தெற்கு வலய கேள்வி பணிமனை வரை ஊர்வலமாக சென்று அவ்விடத்தில் சிறிது நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனை அடுத்து அங்கிருந்து மீண்டும் பழைய பேருந்து நிலையத்தை வந்தடைந்து தமது போராட்டத்தை நிறைவு செய்திருந்தனர்.
හරස් වෙලා ජනමතයක් ප්‍රශ්නවලට උත්තර නැති අපි කියන්නේ ගුරු විදුපති පිරිවෙන් ගුරු.
කට්ටුපடுத்து கட்டுப்படுத்து.
இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் உபத்தலைவர் மயில்வாணன் ஜெகதீஸ்வரன். இன்றைய தினம் நாடு முழுவதும் அனைத்து வலயங்களையும் சேர்ந்த ஆசிரியர்கள் சம்பள முரண்பாட்டை நீக்கும் பொருட்டு பாரிய போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள். அந்த வகையிலே வவுனியா மாவட்டத்தை சேர்ந்த வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு வலயங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இன பாகுபாடின்றி முஸ்லீம், தமிழ், சிங்கள ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக இன்றைய தினம் ஒன்று கூடியுள்ளோம். அந்த வகையிலே எமது பிரதான கோரிக்கையான 2/3 பங்கு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டியுள்ள சம்பள நிலுவையை எங்கள் சம்பளத்தை அதை வழங்க வேண்டும். 2022ஆம் ஆண்டு பாரிய போராட்டத்திற்கு மத்தியில் சுபோதனி அறிக்கையில் முன்மொழியப்பட்ட 1/3 பங்கு சம்பள உயர்வை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அது பிரயோசனம் பெற்ற வகையில் தற்பொழுது காணப்படுகிறது. காரணம், பொருளாதார சுமையால் நாங்கள் வாடி வதங்கியுள்ளோம். அந்த சம்பள உயர்வு எந்த விதத்திலும் பயனளிப்பதாக இல்லை. எனவே மீதியாக உள்ள 2/3 பங்கு சம்பள உயர்வை சம்பள அதிபர் ஆசிரியர்களுக்கு கட்டாயமாக அரசாங்கம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இலவச கல்வியை படிப்படியாக தனியார் மயப்படுத்தும் அந்த பொல்லாத செயற்பாட்டை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களின் பாவனை மாணவர்கள் மத்தியில் மாணவர்களின் கல்வியை சீரழிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த போதைப் பொருட்களை உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு அதை விற்பனை செய்வர்களை விட்டு அதன் முகவர்கள் அனைவரையும் கைது செய்து அந்த மாணவர்களின் நிம்மதியான கல்விக்கு முழுமையாக வழி சமைக்க வேண்டும். எனவே மேற்படி கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டமானது முழுமையான தீர்வினை கண்டே ஓயும் என்று இவ்விடத்தில் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வவுனியா மாவட்ட தலைவரும் மத்திய செயற்குழு உறுப்பினர். இன்று நாடளாவிய ரீதியிலே இந்த போராட்டமானது இலங்கையின் சகல வலயங்களுக்கு முன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே இன மத பேதமின்றி தமிழ், முஸ்லிம், சிங்கள அனைத்து ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் என்ற ஒரு குடையின் கீழ் ஒன்று திரண்டு எமது அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே இந்த சம்பள முரண்பாட்டை நீக்குவதற்காக இன்று கூடியிருக்கின்றோம். இந்த வேளையிலே அரசுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். இன்று வலயங்களின் ஊடாக எமது 2/3 பகுதி சம்பளத்தையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று. இது அங்கீகரிக்கப்பட்ட சம்பளம், ஆனாலும் அரசாங்கம் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அடுத்து இந்த இன்றைய தினத்திலிருந்து எமக்கு 2 கிழமைக்கிடையில் வழங்காவிட்டால் நாங்கள் 26ஆம் தேதி சுயின போராட்டத்தின் ஊடாக கொழும்பிலே ஒன்று திரள்வதற்கு உறுதி பூண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே அவ்வாறு அரசாங்கம் செய்யாது இதற்குரிய எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு பணிச்சுமையை, அதாவது சுற்றுநிரூபங்களினூடாக பணிச்சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றது, அதனையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். அதோடு கல்வியை தரகர்களின் ஊடாக தனியார் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே தனியார் மயப்படுத்தலை நிறுத்தி இலவச கல்வியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உங்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியும். போதைப்பொருள் பாவனை இலங்கையின் சகல மாவட்டங்களிலும் வியாபித்திருக்கின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு முறையான திட்டத்தை கொண்டு வந்து மாணவரிடையே போதைப் பொருள் இன்மையை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். ஆகவே இவ்வாறு பல கோரிக்கைகளை நாம் முன்வைத்து இன்று இந்த வவுனியா மாவட்டத்தின் வடக்கு தெற்கு வலயம் உட்பட சகல ஆசிரியர்களும் சிங்களம், தமிழ், முஸ்லிம் ஆசிரியர்கள் பெருந்தொகையானோர் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம். அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை நீக்கு.
பெற்றோர் சமூகத்திற்காக இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதாவது இந்த ஆசிரியர் சங்க போராட்டமானது பெற்றோர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சம்பள அதிகரிப்பை கோரவில்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1997ஆம் ஆண்டு டிசி பெரேரா சம்பள ஆணைக்குழுவின் அடிப்படையிலே எங்களுக்கு வழங்க வேண்டிய, எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட குறித்த 100இல் 60% சம்பள அதிகரிப்பு ஆசிரியர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்பதற்காகவே ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். அதாவது ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகம் என்பதனால் அன்று அந்த காலகட்டத்திலே எமக்கு இந்த சம்பளத்தை பின்னர் வழங்குவதாக அன்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு குறிப்பிடப்பட்ட சம்பளமே இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்காகவே ஆசிரியர்கள் இன்று போராடி கொண்டிருக்கின்றனர். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற அரச தலைவர்களுடைய பிள்ளைகள், ஜனாதிபதியுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகளின் பிள்ளைகளாக இருக்கட்டும், இப்போதைய பிரதமரின் பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது எம்பிக்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது அரச திணைக்கள தலைவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவருடைய பிள்ளைகளுக்கும் கல்வியை வழங்குவது ஆசிரியர்களே. ஆகவே ஒரு நாட்டின் சம்பள விடயத்திலே ஆசிரியர்களுடைய சம்பளத்தை பற்றி முக்கியமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களே மாணவர்களை செதுக்குகின்ற சிற்பிகள் ஆவர், அவர்களே எதிர்கால தலைமைத்துவத்தை உருவாக்குகிறவர்கள் ஆவார். ஆகவே இந்த அரசும் ஏனைய, அதாவது இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஆசிரியருடைய சம்பளத்தை முன்னுரிமைப்படுத்தி அவர்களுக்கு தீர்வை பெற்றுத்தர வேண்டும். அப்பொழுதுதான் ஆசிரியர்கள் தங்களுடைய அதாவது சேவையை சிறப்பாக மாணவ சமூகத்துக்கு வழங்குவார்கள் என்ற செய்தியை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.